வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. வேலன் வந்து அப்படியே வந்து டிசிமிஷன் பண்ணுறாங்க. தர்மலிங்கம் இதை பார்த்தோன்னு வந்து ரத்தனவேலு வந்து கடுப்பாயிட்டாங்க. அதே மாதிரி வந்து ரேணுகாவோட அப்பா அம்மாவும் கடுப்பாயிட்டாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அமைதியாக இருங்க, என் கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, அவன்கிட்ட எதுவும் பேசாதீங்க, நான் மட்டும் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ரத்னவேலு வந்து பேசுகிறாங்க. என்ன காரியம்ப்பா பண்ணுற? அண்ணா, யாரை கேட்டு ஒரே மேடையில் ரெண்டு பேர் கல்யாணத்தை வந்து பண்ணுற? வேலன் யார்? நம்ம குடும்பத்தில் ஒருத்தனா? ரஞ்சித்துக்கும் வள்ளிக்கும் இருக்க வேண்டிய முக்கியத்துவம் நீ பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்க, இது சரி வராது. நான் முன்ன நின்று நடத்துகிற கல்யாணம், நான் வாக்குறுதி கொடுத்தேன். அண்ணன், நீ எல்லாரையும் வந்து ஒரே இடத்துல வந்து வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுற, அப்புறம் மற்றவங்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இரு, நீ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டியா, அதுக்கு தான் நான் உன்னை கூப்பிடவே இல்லை. அண்ணன், நான் யாருண்ணா உனக்கு சொந்த தம்பின்னு என்னையே ஏன் நான் மூணாவது மனுஷன் மாதிரி வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்க? டேய் மரியாதையாக போயிடு, அவ்வளோதான் சொல்வேன்னு சொன்னோன்னே, சரி அண்ணன் வேற ரொம்ப கோச்சிக்கிறாப்புல, நம்ம மாட்டுக்கும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போகிறாங்க. தர்மலிங்கம் வந்து வந்ததுனால நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்காமல் மண்டபத்தில் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வந்து வேதநாயகி பார்த்து வந்து ரசிக்கிறாங்க. அப்பாடா, இவன் நிம்மதி இல்லாமல் இருக்கானா, இதுதான் நான் ஆசைப்பட்டேன். எப்படியோ வேலந்தான் வந்து லைட்டாக வந்து பயப்படுவான்னு நினச்சேன். ஆனால் இப்போ ரத்தன வேலே வந்து பயப்படுறானா, நம்ம தம்பி வந்து எவ்வளோ பெரிய மாசுன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா என்ன ஆச்சு, ஏன் ஒரு பாட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எதுக்காக தர்மலிங்கத்தை கூட்டிகிட்டு வந்த? என்னோட சொந்த தம்பியை நான் கூப்பிடாம இருக்கேன்னா அவனோட குணத்துக்கும் என்னோட குணத்துக்கும் செட்டே ஆகாது. அவன் யாராக இருந்தாலும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டு அப்புறமேட்டு பார்த்துக்கலான்னு சொல்லி முடிவு எடுக்கிறவன். அப்படி இருக்கும்போது அவனெல்லாம் வந்து கூப்பிட்டுட்டு இருக்க, பந்தியில் சரியாக அவனை கவனிக்கலைன்னா கூட அவன் கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிப்பான். அவனை வச்சுக்கிட்டா நிச்சயம் என்னோட வேலைக்கு வந்து பிரச்சனை வந்துடாதா? அதனால தானே நான் அவனை தள்ளி வச்சிருக்கேன். எதுக்காக நீ அவனை கூப்பிட்ட? என்னப்பா சொந்த தம்பிப்பா, அவன் சித்தப்பா முறைப்பா பொண்ணுக்கு, எனக்கு மாமா முறை வரும் என் பையனுக்கு. அப்படி இருக்கும்போது எப்படிப்பா வராமல் இருப்பான்? சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஆனால் அவனுக்கும் எனக்கும் செட்டே ஆகாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே அவன் மரியாதையாக இந்த மண்டபத்தை விட்டு போகணும், இல்லாட்டி பிரச்சனையாயிடும். ஏன்பா ஆல்ரெடி வந்து நம்ம வள்ளியோட நிச்சயதார்த்தத்தை வந்து பேசும்போது டிக் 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 வச்சாங்க. இப்போ என்றானா அடுத்த பிரச்சனையாக வந்து ஜானகி வந்து வந்துட்டா. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள் எதுவுமே வரக்கூடாதுன்னா நம்ம தம்பி நம்ம கூட வந்து நிற்கணையா, நின்னா மட்டும்தான் எல்லாமே வந்து சூப்பராக வந்து முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அக்கா என்னக்கா நீ எப்போ பார்த்தாலும் வந்து சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசும்போது தர்மலிங்கம் வந்து வந்துட்டாங்க. என்னென்ன உனக்கு பிரச்சனை? நான் வந்து எவ்வளோ நெருங்கின சொந்தம், உன்னோட தம்பின, அப்படி இருக்கும்போது நீ என்ன கூப்பிட மாட்டேங்கிற? சரிடா, பிரச்சனை எதுக்கும் போகக்கூடாது, கண்டிப்பாக நான் பிரச்சனை எதுக்கும் போக மாட்டேன். ஆனால் இங்கே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டேன். நான் முன்னாடி வந்து நிற்பேன், பத்திரமா எல்லாரையும் அமுச்சு வைப்பேன். அது என்னோட குணம், அதை நான் மாற்றிக்க மாட்டேன். பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது உன்னோட வேலை. பிரச்சனை வந்துருச்சுன்னா இந்த கல்யாணத்தில் ஏதாவது ஒரு தூசினா கூட நான் சும்மா விட மாட்டேன்னு உனக்கே தெரியும், பார்த்துக்கலான்னு. இதெல்லாம் ஒரு விஷயமா? டேய் நீ கொஞ்சம் அமைதியாக இருடா, அது போதும்டா அப்படின்னு சொல்லி ரத்னவேல் மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. தம்பி நீ வந்து வேலனை வந்து மாஸ் பண்ணுவேன்னு நினச்சேன், ஆனால் ரத்னவேலே வந்து தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு உன்னோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது பின்னாடியே வந்து ரஞ்சித் வந்துட்டாங்க. மாமா அம்மா வந்து சொன்னாங்க பெருசாக வந்து மாசம் வந்து வரப்போகிறாங்கன்னு, அது இவ்வளோ பெரிய மாசம் இருக்கும்னு நான் எதிரே பார்க்கல, நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சேன். மாப்பிள்ளை உங்கள் கல்யாணத்துக்கு நான் வராமல் எப்படி எப்படி இருந்தாலும் அந்த வேலனை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கங்க. மாப்பிள்ளை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வள்ளி கழுத்தில் வந்து ஜம்முன்னு வந்து தாலி கட்டுங்க, இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இது என்னோட பிரச்சனை. அந்த வேலன் மட்டும் ஏதாவது வந்து யோசிச்சா அதுக்கப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தர்மலிங்கம். ஒரு பக்கம் வேலன் வந்து என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் இருக்காங்க. என்னடா அவன் இப்படி கோவக்காரனாக இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவன் சும்மான பட்டவன் இல்லடா, ஏற்கனவே வந்து அவன் வரலாறையே வந்து சொல்லிட்டு இருக்காங்க தர்மலிங்கத்தோட வரலாறு. என்னப்பா இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா பிள்ளையா? ஆமாண்டா, அதனால தான்டா வேதனாகி வந்து இவனை இறக்கி வச்சிருக்காங்க, இப்போ நம்ம என்னடா செய்ய போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வேலன்ட்ட எனக்கே தெரியலப்பா, கொஞ்சம் லைட்டாக வந்து என்ன செய்ய போகிறோன்னு தெரியல, இவ்வளோ நேரம் வந்து ஏதாவது செஞ்சு சமாளிச்சிடலான்னு பார்த்தாலும் இந்த பக்கம் ரஞ்சித் டீமில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து சப்போர்ட்டர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க, தர்மலிங்கத்தை சமாளிக்கிறதெல்லாம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி வந்து ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? தர்மலிங்கம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தர்மலிங்கம் வந்துட்டானா? வேலா இனிமேட்டு நாளைக்கு தாலி கட்டுற வரைக்கும் நீ எதுவுமே வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, அவன் கண்ணிலேயே நீ படக்கூடாது, பார்த்துக்க, நீ ஏதாவது வந்து இடக்கு முடக்கா பண்ணுன்னு வச்சுக்கேன் உன்னையே பத்திரமா அமுச்சு வச்சிருவான். என்னம்மா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவன் ஏகப்பட்ட வேலையெல்லாம் பண்ணியிருப்பான்ப்பா, அவனை பார்த்து தான் நீ தேவராஜாவோட பையங்கிற விஷயத்த வந்து சொல்லவே இல்லை, நீ தான்ப்பா அந்த ஒட்டுமொத்த சொத்துக்கும் வந்து வாரிசு, அதுக்காக தான்ப்பா நான் சொல்லாமல் இருக்கேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பா, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோத்துல வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வேற இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஒரு பக்கம் சுமதி வந்து யதார்த்தமாக நின்றுட்டு இருக்காங்க. வள்ளியும் வேலனும் வந்து பேசுறது. வேலன் வந்து அப்படியே சோகமாக நிற்கிறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சும்மா நில்லுப்பா, நீ பக்கத்தில் என் கையை பிடிச்சி டான்ஸ் ஆடினதுக்கே உனக்கு கன்னத்தில் வந்து பலார் பலார்னு என்னோட சித்தப்பா வந்து அடித்தாங்க. என் சித்தப்பாவை பற்றி உனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். சும்மா நிறு, பிரச்சனை எதுவும் பண்ணிடாத. நீ எனக்கு இது நாள் வரைக்கும் கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்தல, அது எல்லாமே இதில் இருக்குது, இதை பார்த்துக்கிட்டே இருந்தால் சரி வராது. எனக்கு புருஷன்னா அது ரஞ்சித்து தான் தெரிஞ்சு போச்சு, நீ எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ணாத, அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நீங்கள் இது மாதிரி கொடுத்த கிஃப்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா என் மனசு எவ்வளோ தெரியுமா கஷ்டப்படும், அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி வந்து உங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளி, சரிப்பா நான் திருப்பி இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்தா உன் மனசுக்கு சங்கடமாக இருக்க தான் செய்யும். ஆனால் நீ நல்லபடியாக இருக்கணுமே, அது எனக்கு முக்கியமாச்சே. அப்படி இருக்கும்போது நீ தூரமாக இருந்தாலும் நல்லபடியாக இருந்தால் அதுவே எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இனிமேட்டு என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து அவங்க ரூமில் வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வள்ளியும் வேலனையும் பார்த்தா நிச்சயம் இந்த உண்மையை வந்து சொல்ல போகிறதே இல்லை. மாமா கிட்ட நம்மளே சொல்லிடுவோம். இதில் வேற தர்மலிங்கம் வேற வந்துட்டாப்ல. நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்புறம் எதுவுமே இவங்க ரெண்டு பேராலையும் வந்து சொல்ல முடியாது. எல்லா உண்மையும் போட்டு நான் உடைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க ரத்தனவேல்கிட்ட. மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும். என்ன பேசணும் அப்படின்னு சொல்லும்போது வள்ளியோட கல்யாணத்தில் தான். என்னம்மா வள்ளியோட கல்யாணத்தில் என்ன? வள்ளிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. என்னம்மா திடீர்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? வள்ளி சொன்னாலா? வள்ளி வந்து ஒரு பையனை வந்து காதலிக்கிறா, அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? என்னம்மா இப்போ வந்து சொன்னீங்கன்னா என்னம்மா என்னால் செய்ய முடியும்? நீங்கள் தான் வந்து இது இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா எனக்கு நல்லா இருக்கும், கௌரவ பிரச்சனை அப்படி இப்படிங்கிற மாதிரி வள்ளிக்கிட்டேருந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீங்கள் கேட்கணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் சொல்லுமா இந்த கல்யாணத்தில் விருப்பமா இல்லையான்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க மாமா. அச்சச்சோ, நான் இப்படியெல்லாம் முட்டாள்தனம் பண்ணிட்டேனா? அவன் யாரை லவ் பண்ணுறான்னு சொல்லுமா, நான் சேர்த்து வைக்க வேண்டியது அப்பங்காரனோட கடமை அப்படின்னு சொல்லி ரத்தனில் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்பீங்களா இல்லையான்னு தெரில. அந்த பையன் வேறு யாருமே இல்லை, வேலு தான். கார்த்தி சொன்னது எல்லாமே வந்து உண்மைதான். நீங்கள் ரெண்டு கல்யாணத்தையும் வந்து நல்லபடியாக வந்து பண்ணி வைக்கணுமாமா அப்படின்னு சொன்னோன்னே, இது எல்லாம் உனக்கு தெரியுமா? ஆமாம் தெரியும். அவங்க மனசில் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து காதல் தான் இருக்குது. இதை உங்கள்கிட்ட சொன்னால் வந்து கஷ்டப்படுவீங்கன்னா அவங்க யாரும் சொல்லாமல் இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைங்க மாமாங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளிக்கிட்ட வேக வேகமாக வந்து பேசுறதுக்காக வராங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னவேல், என்னம்மா சுமதி வந்து இது மாதிரிலாம் சொன்னாலுமே இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மாதிரி காட்டி எபிசோட் அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வள்ளி வந்து ஆமான்னு சொல்லியிருந்தா எல்லா பிரச்சனையும் போய் தீர்த்து வச்சிருவாங்க. ஆனால் வள்ளி வந்து பொய் சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.